ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகா பெரியவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். நாளை ஜூன் ஆறு அமாவாசை. அமாவாசை நாளில் நாம் இந்த ஒரே ஒரு தீபத்தை மட்டும் நாம் நமது வீட்டு பூஜை அறையில் நமது புகைப்படத்திற்கு, முன்னோர்களின் புகைப்படத்திற்கு முன்பு வைத்து நாம் ஏற்றி வந்தோம் என்றால் நமக்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான பிரச்சனைகளும் முக்கியமாக பித்ரு சாபங்கள் நீங்கிவிடுமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு தீபத்திற்கு இருக்கின்றதாம். எனவே இந்த ஒரு தீபத்தை நீங்களும் ஏற்றுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் அனைவரையுமே முன்னோர்களின் புகைப்படத்திற்கு முன்பு இந்த ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றி வர சொல்லுங்கள். இதனால் உங்களுடைய முன்னோர்களின் மனது மிகவும் குளிர்ச்சி அடைந்து விடுமாம். எவ்வளவு கோபத்தில் உங்களுடைய முன்னோர்கள் இறந்திருந்தாலும் அவர்களின் மனது குளிர்ச்சி அடைந்து விட்டால் நமக்கு வருகின்ற ஒட்டுமொத்த பிரச்சனைகளில் பாதி பிரச்சனைகள் தீர்ந்து விட்டதுக்கு அர்த்தமாகி விடுமாம். எனவே தவறாமல் நீங்களும் இந்த ஒரு செயலை செய்யுங்கள். இந்த செயலை காஞ்சி மகான் மகா பெரியவா அவருடைய பக்தருக்கு செய்ய சொல்லியிருக்கிறார். இதனை நாம் செய்வதனால் நமக்கு இருக்கின்ற பிரச்சனைகளானது தீரும். அது மட்டுமல்லாமல் குலதெய்வத்தின் மனதும் சாந்தியடையும், முன்னோர்களின் மனதும் சாந்தியடையும். முன்னோர்கள் எவ்வளவு ஆரகாரமாக இருந்தாலும் அவருடைய மனதானது சாந்தியடைய இந்த ஒரே ஒரு தீபத்தை மட்டும் நாம் நமது வீட்டு பூஜை அறையில் இந்த அமாவாசை நாட்களில் நாம் ஏற்ற வேண்டுமாம். அமாவாசை முடிவதற்குள் எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றி வந்தாலே போதும், நம்முடைய கஷ்டங்கள், துயரங்கள், துன்பங்கள் அனைத்துமே ஓடிவிடும். அவ்வளவு சக்தி இந்த ஒரு தீபத்துக்கு இருக்கின்றதாம். இந்த ஒரு தீபத்தை நாம் எப்படி ஏற்ற வேண்டும் என்று காண்பதற்கு முன்பாக மறக்காம நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது இந்த தீபத்தை நாம் முதலில் எப்படி ஏற்ற வேண்டும் என்று பார்த்தோம் என்றால் ஒரு பித்தளை தட்டை எடுத்துக்கொள்ள வேண்டும். பித்தளை, அதாவது பித்தளையால் செய்யப்பட்ட தட்டு இருக்கல்லவா, ஒரு தட்டை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் பச்சரிசி இருக்கல்லவா, பச்சரிசியானது நமது முன்னோர்களுக்கு மிகவும் பிடிக்குமாம். அந்த தட்டு முழுவதும் நாம் பச்சரிசியை நிரப்பிக்கொள்ள வேண்டும். நிரப்பி விட்டு அதற்கு மேலே ஒரு மண் அகல் விளக்கு இருக்கல்லவா, ஒரு மண் அகல் விளக்கை, புதிதாக இருக்கின்ற மண் அகல் விளக்கோ பழையதோ உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்றவாறு வாங்கிக் கொள்ளுங்கள். மண் அகல் விளக்கை வைத்து அதற்கு மேலே பஞ்சு திரியையும் நல்லெண்ணெயோ நெய்யையோ வைத்து நாம் தீபத்தை ஏற்ற வேண்டும். இப்படி நாம் தீபத்தை ஏற்றிவிட்டு முன்னோர்களுக்குரிய பொருட்களை வைத்து நாம் வணங்க வேண்டும். அந்த முன்னோர்களுக்குரிய பொருட்கள் தான், அதாவது முன்னோர்களாக நாம் நினைத்து இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வந்தோம் என்றால் அமாவாசை நாட்களில் இந்த ஒரு தீபத்தை நாம் ஏற்ற வேண்டுமாம். இப்படி நாம் செய்வதனால் முன்னோர்களின் மனது முழுமையாக குளிர்ச்சி அடைந்து விடுமாம். அந்த பச்சரிசிக்கு மேலே நம்ம வைத்து ஏற்றுவதனால் அவ்வளவு சக்தியானது இருக்கின்றதாம். அதாவது முன்னோர்கள் அனைவருக்குமே இந்த பச்சரிசி என்பது மிகவும் பிடிக்குமாம். இந்த அமாவாசை நாட்களில் இந்த பச்சரிசியை நாம் மற்றவர்களுக்கு தானம் செய்வதனால் அதிக அளவில் நமக்கு நன்மைகளானது நடக்குமாம். எனவே தவறாமல் நீங்கள் பச்சரிசியை கொண்டு இந்த ஒரு தீபத்தையும் ஏற்றி விடுங்கள். இன்றைய ஒரு நாளில் இந்த பச்சரிசியை நீங்கள் தானமும் செய்து பாருங்கள். உங்களுடைய குடும்பத்தில் இதற்கப்புறம் எண்ணற்ற மகிழ்ச்சிகளும் இதுவரை இருந்த பிரச்சனைகளும் கஷ்டங்களும் இனி இல்லாமல் ஒரு நல்ல வாழ்க்கையை தேடி வாழலாம்.